இன்னைக்கு சாமானியன் படம் பார்த்தோம், ரொம்ப பிரமாதம். இத்தனை வருஷம் கழித்து எங்களுடைய மக்கள் நாயகனை மீண்டும் இதே மாதிரி திரையில் ஆரவாரத்தோட ஒரு ப்ரிவியூ ஷோவில் இவ்வளவு கைத்தட்டலோடு பார்க்குறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதில் முதல்ல இயக்குனருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். என்னென்னா, அன்னைக்கு நைன்டிஸ் கிட்ஸு வந்து எப்படி ராமராஜன் சாரை ரசித்து அந்த ராஜா சாருடைய பாடல்களை எவ்வளோ ரசித்தோமோ அதை அங்கங்கே எங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி திணிச்சு ஓப்பனிங் ஷாட்டே வந்து ராமராஜன் சார் என்ட்ரி அந்த கால் ஷாட்டை காமிக்கும் போதே மதுரை மறிக்குழந்து அந்த ஊர் சைடில் பஸ்ஸில் போடுவாங்க, அந்த சாங்கை போட்டு அவர் என்ட்ரி காட்டினதே பயங்கர, ஏதோ தேட்டரில் ரோஹிணி தேட்ரு அந்த மாதிரி ச வெற்றி தேட்டரில் படம் பார்த்த மாதிரி அப்படி கைத்தட்டி பார்த்தோம். ஸோ அங்கங்கே அவருடைய பாடல்கள் டச்சு. ரெண்டாவது அந்த பழைய காஸ்டியூமில் பழைய ஹேர் ஸ்டைலில் மிலிட்ரியில் வந்து அந்த காஸ்டியூமில் பார்க்கும்போது சார் ராமராஜன் சார் இப்படிலாம் கூட நம்ம பார்த்ததில்லையே அப்படின்ற அளவுக்கு யோசிச்சு பண்ணியிருந்தார் இயக்குனர். ரெண்டாவது இன்றைக்கி இது ஒரு முக்கியமான கான்செப்டு. சாமானியர்கள் ஒவ்வொருத்தருமே வந்து இன்றைக்கி எல்லாருக்குமே இது தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அறிவுறுத்தல். ஸோ அதை ரொம்ப அழகான முறையில் எடுத்து காமிச்சு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு இயக்குனர். கண்டிப்பாக எல்லாரும் குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம். சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே இது பார்க்க வேண்டிய ஒரு படம். பாட்டு மதுரை மறிக்குழந்து பாட்டு, அது அதே மாதிரி பட்டு பட்டு பூச்சி போல் அதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப எனக்கு ரொம்பவும் பிடிச்ச பாட்டுன்னா ராமராஜன் சார் எல்லா பாட்டுமே பிடிக்கும். உன்னை போல ஆத்தா எல்லாமே ராஜா சாருடைய மியூசிக் இல்லாமல் சாருடைய சாங்ஸ் கிடையாது. இவருக்கு ஏற்ற மாதிரி அவர் மெட்டு போடுறாரோ இல்லை அவருக்கு ஏற்ற மாதிரி இவருக்கு பாடல் அமையுதா, அதுக்கேற்ற மாதிரி வரிகள் அமையுதா அப்படின்னு தெரியாது. அந்த காம்போவே சரியான காம்போ. அதை மீண்டும் இங்கே வந்து அந்த பேத்தியோட சாரி மகளோட அதை பார்க்கும்போது அவ்வளவு பிரமாதமாக இருக்கு. நீ போகும் பாதையில் மனசு போகுதே மானே, நீ போகும் பாதையில் மனசு போகுதே மானே, நீ நடந்து போகையில் பாதம் நோகுமே பூவை போட்டு வாரே, அதில் நடந்து வாடி மானே, நீ நடந்து வாடி மானே. அந்த